அல்லாஹுவின் மாபெரிய அருளால் அன்பர்களே, நமக்கு கொடுத்த இந்த இடம் அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் இது. மாமன்னர் ஹாரூன் ரஷீத் ஒரு ஜிந்தீக்கை கைதியா பிடிக்கிறாங்க. ஜிந்தீக் இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தா போனவர், பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு தர்பார்ல நிறுத்தப்பட்டுச்சு. அதிகாரிகளை கூப்பிட்டு சொன்னாங்க, அவரை தூக்குல போடுங்கன்னாங்க, கழுத்தை எடுத்துருங்கிறான். அந்த ஆள் கொஞ்சம் துணிஞ்சு கேட்டார், லிம தப்ரிபு உனுக்கு யா அமீரல் மோமினீன், ஜனாதிபதி அவர்களே, ஏன் கழுத்தை வெட்டுறதுக்கு நோக்கம் என்னன்னு கேட்டார். ஜிந்தீக், நீ ஈமான விட்டு வெளியில போய்விட்டாய், அதுதான் தண்டனை. ஏன் கழுத்தை வெட்டுவதற்கு தாங்களுக்கு என்ன நோக்கம் என்று கேட்டார். ஆனால் குற்றவாளிகள் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லும் இடத்தில் அந்த சாலிஹீன்கள் இருந்தார்கள். குற்றவாளிதான் அவர், அவருக்கு உரிமம் இருக்கிறது கேள்வி கேட்பதற்கு. பதில் சொல்லும் இடத்தில் நின்றார் மாமன்னர் ஹாரூன் ரஷீத். அவர்கள் சொன்னார்களா, முரீஹு இபாதல்லாஹி மின்கா, ஒண்ணும் இல்ல, அல்லாஹ்வின் புனித அடியார்களை ஒன்னை விட்டு ராகத்தாக்கணுங்கிறதுக்காக, உன்னுடைய குழப்பத்திலிருந்து அடியார்கள் ராகத்தாகணும், அதுக்கு உனக்கு இந்த தண்டனை என்றார் மாமன்னர். அவர் சொன்னாராம், கைஃப அந்த யா அமீருல் முஃமினீன் பிஅல்பி ஹதீஸ் வலஅத்துஹு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹா மா நத்தக பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், என்ன தூக்குல போட்டுருவீங்க, நான் முடிந்து போகி விடுவேன், மக்களை ராகத்தாக்கி விட முடியுமா உங்களால்? மக்களை ராகத்தாக்கி விட முடியுமா உங்களால்? என்ன பண்ணுவீர்கள்? 1000 ஹதீசுகளை நான் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாத ஹதீஸை சொன்னதாக பதிவு செய்து விட்டேன். அல்ப ஹதீஸ் வலாத்துஹா அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹா மா நத்தக பி ரசூலுல்லாஹ். அதுல ஒரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லாதது, பெருமானார் சொல்லல, ஆனா நபி சொன்னதாக ராவிகளை கொடுத்து முகவரி தந்து ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்களை எல்லாம் கொடுத்து மௌலு ஆன இட்டுக்கட்டப்பட்ட 1000 ஹதீஸ ஹதீஸுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து வச்சுட்டேன். என்ன பண்ணுவீர்கள்? மக்களை காப்பாற்ற முடியுமா நீங்கள்? ராகத்தாக்க முடியுமா நீங்கள்? உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஹதீஸை அவர் மக்கள் மன்றத்தில் சொல்வார், இது நபி அவர்கள் சொன்னதாக. எங்கே மக்கள் ராகத்து பெறுவார்கள்? அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குமா இறங்காதா?
கடுமையான செய்தி, ஒரு பரபரப்பாக இருக்குது அவை. ஏன்னா இப்ப இவனை தூக்கில போட முடியாது. இந்த 1000 ஹதீஸ் எங்க இருக்குதா சொல்லுடான்னு கேட்கணும். அந்த 1000 ஹதீஸ் எங்கே என்று கேட்கணும். மன்னர் சிரித்தார். ஐன அந்த யாது அல்லாஹ், அவர் கேட்டார், அல்லாஹ்வின் விரோதியே, என்ன பேசுகிறாய், என்ன பேசுகிறாய்? ஐன அந்த, நீ எங்கே போய்விட்டாய்? மின் அபி இஸ்ஹாக்கில் பசாரி வ அப்துல்லா இப்னு முபாரக். உனக்கு தெரியாதா இந்த உம்மத்தில் அபூ இஸ்ஹாக்கில் பசாரி இருக்கிறார் என்பது உனக்கு தெரியாதா? எத்தனை பெண்ணம் பெரிய ஆலிம் அபூ இஸ்ஹாக்கில் பசாரி, இன்னும் உனக்கு தெரியாதா? வ அப்துல்லா இப்னு முபாரக், சையதுனா அப்துல்லா இப்னு முபாரக் போன்ற ஹதீஸுக்குள்ளே முங்கி ஆழம் கண்டவர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாதா? நன்கு ஞாபகம் வை. உனக்கு இப்ப தூக்குல போடுறேன், வேணுமென்றால் ஒரு 10 நிமிஷம் அவகாசம் கொடுக்கிறேன். அந்த 10 நிமிடத்தில் அல்லாமா அபு இஸ்ஹாக்குல் பசாரியும் அப்துல்லா இப்னு முபாரக்கும் இங்கே வந்தால் 1000 ஹதீஸ மொத்த கிதாபிலிருந்து எடுத்துருவாங்க. ஹதீஸின் ஆழம் கண்ட உலமாக்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். உலமாக்கள் இருக்கிற வரையிலும், இல்மின் களஞ்சியங்கள் இருக்கிற வரையிலும் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், எந்த குழப்பவாதிகளும் இந்த தீனை கெடுத்து விட முடியாது. மாமன்னர் ஹாரூன் பகிரங்கப்படுத்துகிறார். அல்லாஹ் நமக்கு அந்த இடத்தை கொடுத்தான். எந்த இடம்? என்னை தூக்கிலிட்டால் என்ன செய்வீர்கள்? 1000 ஹதீசுகள் அல்லவா நான் அங்கே இட்டு கட்டி இருக்கிறேன் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது. எங்கே ஹாரூன் ரஷீத் பயந்து விடுவாரோ என்று நினைத்த போது, நான் எப்படிப்பட்ட ஆலிம்களை இந்த மண்ணில் அல்லாஹ் எங்களுக்கு தந்தான் என்று அதற்கு அபு இஸ்ஹாக்குல் பசாரி, அபு இஸ்ஹாக்குல் பசாரி எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்களை பற்றி ஹதீஸ் ஆய்வாளர்கள் அல்லாமா சுஃபியானுல் சௌரி போன்றவங்க கிதாப் கடிதம் எழுதுவாங்க. எழுது அப்துல்லா அபு இஸ்ஹாக்குல் பசாரிக்கு எழுதும் போது சுஃபியான் எழுதுகிறார் அபு இஸ்ஹாக்குல் பசாரிக்கு என்று கடிதம் எழுத்தாளர் எழுதுவார். நிப்பாட்டி என்பார்கள். ஏன் அப்படி எழுதக்கூடாது? அவர்கள் பேரை முதல்ல போடு, என்னை விட அவர்கள் கல்வியில் தகுதி உயர்ந்தவர்கள். மூத்த ஆலிம்கள் எல்லாம் தன்னை விட அவர்கள் கல்வியிலே உயர்ந்தவர்கள் என்று அவங்க பேரை தான் முதல்ல போடணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் அபு இஸ்ஹாக்குல் பசாரி. அல்லாமா அப்துல்லா இப்னு முபாரக்கு கேட்க வேண்டியதே இல்லை. அப்துல்லா இப்னு முபாரக் மகத்தான இடம்.
சங்கைமிக்க உலமாக்கல், உங்கள் கவனத்திலே நமக்கிடையே ஒரு கருத்து பரிமாற்றமாக இது இருக்கட்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்த இல்மு மிகப்பெரியது. இந்த இல்ம் உலகத்தில் லட்சோப லட்ச மக்கள் பயன்பெற வேண்டும். நான் ஒரு சராசரி ஆலிம் என்று நீங்க உங்களை நினைச்சுக்கலாம். அதே சமயம் ஒரு சராசரி ஆலிமாக நீங்கள் இருந்தாலும் உங்களை கொண்டு அல்லாஹ் கொடுக்க வேண்டிய மாற்றம் என்பது அது மகத்தானது. அந்த மாற்றம் கிடைக்கப் பெறுகிற ஒரு வாழ்க்கையில் நாம் நம்மை தயார்படுத்துவதற்கு இந்த சபை நம்மை நாம் தயார்படுத்துகிறோம்.